நமோ வராகி. அதாவது முருகனின் முதல் படையான திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்தில் நேற்று சிறப்பாக யாக வேதிகள்லாம் ஆரம்பிச்சு கும்பாபிஷேகத்துக்கான பணிகள் நடந்துட்டு இருக்கு. இது யாரையும் புண்படுத்துவதற்காக இல்லை, இருப்பினும் நீங்கள் மீண்டும் மீண்டும் புண்படுத்துவதற்கான ஒரு பதிலடி. அதாவது ஒரு கும்பாபிஷேகம் என்று சொல்லக்கூடியது ஆகம பிரகாரம் ஒரு எல்லா ஆலயங்களில் கும்பாபிஷேகம் நடக்கும். அதாவது முருகப்பெருமானுக்கு எல்லா மொழியும் ஒன்றுதான். நம்ம எல்லாருக்கும் இறைவனை என்ன வழியில சொன்னாலும் இறைவனை ஏற்றுக்கொள்வோம். ஆனால் சில விஷயங்களை ஆகம பிரகாரம் தான் செய்யணும். இது என்னுடைய கருத்து அல்ல, இதுதான் ஆண்டாண்டு காலமாக நடந்தது. அப்படிப்பட்ட போது இங்கு முருகப்பெருமானுக்கு தேவாரம், திருவாசகம் எல்லாமே கந்தர் அனுபூதியிலிருந்து வேல்மாறன்ல இருந்து எல்லாமே பாராயணமும் செய்யப்படுகிறது. ஆனால் அங்கு கலசங்கள் வைத்து பூஜை செய்வதற்கு தமிழில் எந்த விதமான பூஜை செய்யும் முறைகளும் கிடையாது. நீங்கள் தமிழ் தெரிந்தவர்களாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆகம முறைகள் என்பது தமிழுக்கு கிடையாது. நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஆகம முறைப்படி இல்லாமல் ஒரு பெண்மணி வந்து நாங்கள் யாக வேதிகையில நாங்க கலந்துக்கணும், நாங்க தமிழ் முறைப்படி தான் பண்ணணும். ஏன் தமிழ் அங்க எதுவும் பாராயணம் பண்ணாம இருக்காங்களா? இல்ல தமிழ் எதுவும் ஓதுவார்கள் இல்லாம இருக்காங்களா? எது எது எப்படி செய்ய வேண்டுமோ அது கரெக்டாக தான் நடக்குது. இங்கு அரசியல் செய்ய வேண்டும், தமிழை வைத்து அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற சில நாய்களுக்கு தான் இந்த பதிலடி. ஒன்றுதான், இங்கு யாரும் தமிழை அழிப்பது கிடையாது, இல்லை என்றால் எந்த ஒரு தெய்வத்தையும் அழித்து விடவும் கிடையாது. இங்கு அரசியலாக தெய்வத்தை வைத்து ஏமாற்றும் சிலர்கள் மட்டும்தான் ஏதாவது ஒண்ணு சொல்லி வம்பிழுக்கணும்னு நினைக்கிறது. இப்ப தமிழுக்காக வந்து இந்த அம்மா தமிழ்ல தான் ஓதுவேன் அப்படின்னு சொல்லி வந்த இந்த அம்மா என்ன அன்னைக்கு சிக்கந்தர் மலைன்னு சொல்லிட்டு பிரச்சனை வந்தப்ப எங்கம்மா போனீங்க? தமிழ் மலைன்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்திருக்கணும்ல பிரச்சனை. அதாவது பிரச்சனைகள் ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னா நகர்ந்து போயிடுறது. ஆனால் எந்த நேரத்துல எங்க வந்து எப்படியாவது ஒருத்தவங்களை புண்படுத்தணும் அப்படின்னு சொல்லும் போது யாராவது ஒருத்தவங்க வந்து இந்த நாத்திகம் பேசுபவர்களுடைய நாத்திகத்திற்கு பின் சாய்ந்து இந்த வேலை பார்க்கறவங்க எல்லாம் ஏன் இப்படி பண்றீங்கன்னு தெரியல. மறுபடியும் சொல்றேன், இறைவன் என்பவன் ஒன்றுதான். அதை நம்புவதும் நம்பாதவனும் அவன் அவன் விருப்பம். என் கடவுள் தமிழ் கடவுள் தான், அவனுக்கு நான் தமிழில் தான் ஓதுவேன் என்று முருகன் சொல்லவில்லை. முருகனுக்கு எதில் செய்தாலும் அது சரியாக செய்யப்படும். இந்த மாதிரி நாத்திகம் கட்டத்தனமாக ஒரு சிறப்பாக நடக்கக்கூடிய யாக வேதிகையிலே வந்து தரைக்குறைவாக நடத்தி அந்த இடத்தை புனிதப்படுத்த, அதாவது அங்கே போர்டு போட்டிருக்கு, அனுமதி கிடையாது. அனுமதி இல்லைன்னு தெரிஞ்சு நம்ம போறோம் அப்படின்னா இதெல்லாம் வம்பிழுக்கணும்னு. மறுபடியும் சொல்றேன், முருகப்பெருமான் கண்டிப்பாக யாருக்கு பதில் சொல்லணுமோ கூடிய விரைவில் அவன் பதில் சொல்லுவான். ஏனென்றால் திருச்செந்தூரிலும் சரி சில இடங்களில் அதாவது செய்வதெல்லாம் சாதாரண பொதுமக்கள், ஆனால் பேருக்கு நாங்கள் தான் செய்தோம், நாங்கள் தான் செய்தோம், நாங்கள் தான் செய்தோம் என்று போட்டிருக்கு. இந்த பெகுமான பேச்சு எதற்கென்று தெரியவில்லை. நீங்கள் யாரை வேண்டும் என்றாலும் ஏமாத்தலாம், முருகப்பெருமானை ஏமாற்ற முடியாது. மீண்டும் சொல்கிறேன், அதாவது எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலும் வழிபாட்டு முறையில் பாடல்களோ இல்ல தேவார திருவாசகம், வேல்மாறன் இது போன்ற அனைத்தும் தமிழில்தான் பாடப்படுகிறது. ஆனால் சமஸ்கிருதம் இல்லாமல் எந்த ஒரு பூஜையும் செய்ய முடியாது. இதற்கு யார் வேண்டுமென்றாலும் தாராளமாக சொல்லுங்கள், ஆகமம் இல்லாமல் எந்த ஒரு வழிபாடும் செய்ய முடியாது. அதனால் தயவு செய்து ஆகமம், இந்த சமஸ்கிருதம் இதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்றவங்களுக்கு இறைவன் கண்டிப்பாக பதில் சொல்வான். நமோ வராகி.